அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் நம்ம ஜாதகத்தில் என்னென்ன கர்மா பார்ப்போம் எப்படின்னு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எனக்கு குருநாதர் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை கற்றுக் கொடுத்த குருநாதர் விசாலையா அவருங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? அப்போது உங்கள் ஜாதகத்தில் லக்ன புள்ளி, லக்னாதிபதி புள்ளி, ராசி அதிபதி புள்ளி, இந்த 3 பேரில் எவர் ஒரு பலமாக இருக்கிறாரோ அவருடைய ஒரு கர்மா பதிவு தான் முதல்ல நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதில் பெரும்பாலும் லக்ன புள்ளியோடது வந்து ஆக்டிவேட் வந்து ஆகுது. அதுக்கப்புறம் தான் அடுத்து அந்த விஷயத்தில் சூரிய கர்மா, அதுக்கப்புறம் சந்திர கர்மா, அடுத்து செவ்வாய் கர்மா, அதன் பிறகு புதன் கர்மா, அதன் பிறகு குரு கர்மா, அப்புறம் சுக்கிர கர்மா, அதுக்கப்புறம் சனி கர்மா, அதுக்கப்புறம் ராகு கர்மா அப்படின்னு சொல்லி அஷ்ட கர்மாக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. 9 கோள்கள் இருக்கிறதுல இங்கே அஷ்ட கர்மாக்கள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி விசாலையா சொல்லி கொடுத்துருக்காரு. சரிங்களா? அப்போது அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது சரியாகவும் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த கேதுக்குன்னு ஒரு கர்மா இல்லை, அந்த கேதுவே வந்து சூரிய கர்மாவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பலன் வந்து சொல்லப்படுது. அப்படி சொல்ல போகும்போது இந்த சூரிய கர்மாவை கொண்டவர்கள்லாம் ஏன் சூரிய கர்மா கொண்ட எழுத்துக்களை பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்குறப்போ நமக்குள்ளே என்ன பண்ணும்னா, இந்த காந்தம் இருக்கு இல்லையா, இந்த காந்தத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி காந்தமாக இருந்ததுன்னா உங்களுக்கு காந்தத்தை எடுத்து காமிக்கிறேன். ஒரே திசையில் காந்தம் இருந்தால் என்ன பண்ணும், அந்த காந்தம் வந்து உங்களுக்கு ஒட்டாது, ஒன்றை ஒன்று தள்ளும். அப்போது எதிர் எதிரில் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த காந்தம் வந்து ஒட்டும். அப்போ தான் வந்து அது வந்து இணைஞ்சு நிற்கும். அப்படி வர்றப்போ நமக்கு இப்போது இது வந்து நார்த்து சிகப்பு, சரிங்களா? இதுவும் நார்த்து. என்ன பண்ணுறேன், ரெண்டு நார்த்தையும் கொண்டு வரேன். ஒட்டுதா பாருங்கள், தள்ளுதா? இது பக்கத்தில் கொண்டு வர கை ஒட்டலை, தள்ளுது பாருங்கள், தள்ளும். ஏன்னா அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு வேளை சூரிய கர்மாவில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, சூரிய கர்மாவில் பிறந்த நீங்கள் சூரிய கர்மா கொண்ட பெயரையே வச்சுட்டா உங்களுக்குள்ளே வந்து நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒன்றை ஒன்று தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த கர்மாவில் இருக்கக்கூடிய எழுத்து தான் பெயர் எழுத்து தான் நம்மளுக்கு வந்து அமைஞ்சு நிற்கும். ஜாதகத்தில் பார்த்த மாதிரி இப்போ ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா எப்படி அந்த பேர் வந்து பார்த்தா அதே மாதிரி வந்திருக்கும். பார்த்து வச்சுருப்பாங்க, இல்லை உங்கள் பாட்டி தாத்தா யாரோ ஒருத்தர் வச்சுருப்பாங்க. யாரோ ஒருத்தர் மாற்றிருந்தால் கூட தந்தையோட பெயரோ அல்லது தாயோட பெயரோ இன்ஷியலாக முன்னாடி வந்து ஃபஸ்ட் எழுத்தாக தான் நிற்கும். அப்போ அதைத்தான் நம்ம பார்த்து என்ன பண்ணிக்கணும், மாற்றிக்கணும். குழந்தையா இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எதிர்ப்பு சக்தியை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அப்போ எதிர்த்து தள்ளி விட்டுச்சுன்னா நீங்கள் ஏதாவது நிலையை நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அதனால தான் அந்த எழுத்துக்கள் வந்து மாற்றி வருது. இதுவே வந்து இது வந்து வட துருவம், இது முழுக்க வந்து தென் துருவம். இப்போ நான் அதை கொண்டு போகிறேன், எப்படி ஈஸியாக ஒட்டிக்கிட்டு பாருங்க, ஒட்டிச்சா ஒட்டி இணைஞ்சு நிற்கும். இப்படி இணைந்து நிற்கும்போது இந்த தன்மை எப்படி இருக்கும், ஒரு இணைவோட பயணம் வந்து சிறப்பாக போகும். சக்தி நிலைப்பாட்டோட முழுமையான ஒரு நிலைப்பாட்டோட நிற்பீங்க. அப்போது உங்களுக்கு வடக்கு பக்கம் கர்மத்தன்மை கொண்டதாக வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், தென் துருவத்தை வந்து இணைச்சிக்கணும். அப்போது சூரிய கர்மாவில் பிறந்தவர்கள் சூரிய கர்மாவிலேயே பெயர் வச்சாங்க அப்படின்னா அங்கே என்ன நடக்காது, அங்கே ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்காது. அதுக்கு அந்த காந்தத்தையே உங்களுக்கு வச்சு காமிச்சேன். சரிங்களா? இது வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க முடியும்.
ஏன்டா அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா காரணம் இருக்கும். அப்போது நீங்கள் உங்களுக்கு இதில் மாற்றணும். அப்போ சூரிய கர்மாவில் யாரெல்லாம் பிறப்பாங்க அப்படின்னு பார்க்குறப்போ அதற்கான நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. அந்த நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், அதன் மூலமாக எங்கள்கிட்ட கட்டணம் கட்டி தெரிஞ்சுக்க முடியும் உங்களுக்கான கர்ம தொடர்பு என்ன அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் எப்படி வாழ்க்கையில் வந்து எது வந்து கொடுப்பினை எது கொடுப்பினை இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, சூரிய கர்மா கொண்டவர்கள்லாம் யார் அப்படின்னு பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு கூடிய அசுபதி நட்சத்திரம் சூரிய கர்மா. சரிங்களா? அசுபதி நட்சத்திரத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் சூரிய கர்மா. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அடுத்து உங்களுக்கு அனுச நட்சத்திரம் சூரிய கர்மா. சரிங்களா? அனுச நட்சத்திரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் சூரிய கர்மா. இப்படி 4 நட்சத்திரங்கள் சூரிய கர்மா வந்து கொண்டிருக்கும். அப்போ என்னது? அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரங்கள் சூரிய கர்மா கொண்டது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த சூரிய கர்மாவுக்கு நீங்கள் எடுத்துடுறீங்க. எடுத்துட்டு உங்களுடைய எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் இருக்கணும்னு சொல்லணும் இல்லையா, அது சொல்ல பாருங்க. AIJQY, AIJQY அப்படிங்கிற எழுத்துக்கள் வந்து இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வெற்றி. இல்லைப்பா எங்கள் அப்பாவோட இனிஷியல் வந்து முன்னாடி வந்துச்சு, தூக்கி நீங்கள் பின்னாடி போட்டுக்கலாம். சில பேர்த்துக்கு அப்படி அமைஞ்சிடும். அப்போது சூரியகர்மான பிறந்தவங்களுக்கு அவங்க தாத்தா பிடிச்சி எனக்கு பிடிச்ச பேர் வைக்கணும், சாமி பேர் வைக்கணும்னு வச்சிருவாங்க, நல்ல பேராக அமைஞ்சு போயிடும். அமைஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த கர்ம தொடர்புக்கு எழுத்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்படின்னு பார்த்தா என்சியில் வந்துருக்கும், முன்னாடி வந்து சேரும். அப்போ அதை தூக்கி பின்னாடி போடணும். சில பேர்த்துக்கு அவங்களுடைய பெயரே அப்படி இருக்கும். சரிங்களா? இப்போது குருகர்மாவை கொண்டு பிறந்தவர்களுக்கு வந்து உங்களுக்கு CGLS இருக்கக்கூடாது அப்படின்னா அதில் வந்து லெனின் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருப்பாங்க. அவங்க குருகர்மா பிறந்தவங்க லெனின் சொல்லி பேர் வச்சுருப்பாங்க, எல் வந்திருக்கும். லதான் பேர் வச்சுருப்பாங்க, அதில் எல் வந்திருக்கும். சுதான் பேர் வச்சுருப்பாங்க, அதில் எஸ் வந்திருக்கும். சரிங்களா? குணா அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, அதில் ஜி வந்திருக்கும். அப்புறம் சந்திரா அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, அதில் சி வந்திருக்கும். இப்படி வந்து எழுத்துக்கள் வந்து தானாகவே என்ன வந்துடும். அப்படி வரும்போது அதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், தவிர்க்கிறதுக்காக நம்ம பெயரை மாற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா பெயரை வந்து மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பிறந்த உடனே பெயரை வந்து கெஜெட்டில் கொடுத்து மாற்றிக்கலாம். வேலைக்கு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் கெஜெட்டில் கொடுத்து மாற்றினாலும் உங்களுக்கு பிடிச்ச பெயரை அந்த முன்னெழுத்து மாறினாலே உங்களுக்கு தலையெழுத்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். வேற ஒன்றும் இல்லை, தலையெழுத்து மொத்தமாக மாறிக்கும். எப்படி இப்போ காற்று வச்சு காமிச்சதில்ல அது எப்படி ஒட்டாமல் இல்லை, அந்த மாதிரி தள்ளி தள்ளி விடும். அப்போது உங்களுக்கு குருகர்மா பிறந்தவங்க, குருகர்மா பிறந்ததுன்னு தோஷம் பண்ண போதா கிடையாது. உங்களுக்கு நல்லது பண்ணணும், அதை முயற்சி பண்ணணும், ஆனால் முடியாது. எப்படி காற்றை கொண்டு பக்கத்தில் வைக்கும்போது அது ஒன்றும் எதுக்குன்னு நினைக்கல, அது ஒட்டணும்னு நினச்சா கூட ஒட்ட முடியாதுங்கிறத விஷயம்.
ஒட்ட முடியாமல் இருக்கும். அது கெடுதல் பண்ண நினைக்கல. அப்போது ஒட்டு நினச்சா கூட ஒட்டுறதுக்கு முடியாமல் தவிர்க்கும். சரியா? அப்போது குரு கர்மா, சூரிய கர்மா, சந்திர கர்மா, செவ்வாய் கர்மா, சுக்கிர கர்மா, ராகு கர்மா, சனி கர்மா, இப்போ நீங்கள் எதில் பிறந்திருந்தாலும் அந்த கர்மா தொடர்புடைய எழுத்துக்களை நீங்கள் வைக்காமல் இருந்தால் உங்களுக்கு நன்மை வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? நட்சத்திரம், அப்புறம் கேட்டை நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்கள் சந்திரகர்மா. செவ்வாய் கர்மா பிறந்த நட்சத்திரம்லாம் பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கர்மா கொண்டது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புதன் கர்மா. புதன் கர்மாவுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம், அங்கே உத்திர நட்சத்திரம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் புதன் கர்மா கொண்டது வந்துச்சு. அப்போ வந்து குருகர்முக்கு அஸ்தம் மாற்றி சொல்லிட்டோம். மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து குருகர்மா கொடுக்கும். சுக்கிர கர்மா கொடுக்கக்கூடியது இருக்கு இல்லையா, அது வந்து திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமும் சுக்கிர கர்மா கொடுக்கும். அடுத்து சனி கர்மா கொடுக்கக்கூடியது புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். புனர்பூசம், சுவாதி, இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டம். இந்த 3 நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சனி கர்மா கொடுக்கும். அப்போது உங்களுக்கு இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு லக்ன புள்ளியாகவோ அல்லது லக்னாதிபதி நின்ற புள்ளியாகவோ அல்லது ராசி நின்ற புள்ளியாகவோ இருந்ததுன்னா இந்த கர்மாக்களை கொடுக்கும். இந்த கர்மாக்களை கொண்டவர்கள் உங்களுக்கு சூரிய கர்மா கொண்டவர்களாக இருந்தால் AIJQYல பேர் வைக்கக்கூடாது, இருந்தால் BKR அப்படிங்கிற பேர் வைக்கக்கூடாது. இதுவே வந்து குரு கர்மா கொண்டவர்களாக இருந்தால் CGLSல பேர் வைக்கக்கூடாது. ராகு கர்மா கொண்டவர்களாக இருந்தால் DMT அப்படிங்கிற பெயர் வைக்கக்கூடாது. அதுவே புதன் கர்மாவாக இருந்தால் EHNXல பெயர் வைக்கக்கூடாது. இதே சுக்கிர கர்மாவாக இருந்ததுன்னா UVWல பெயர் வைக்கக்கூடாது. சனி கர்மாவாக இருந்தால் FBல பெயர் வைக்கக்கூடாது. இங்கே கேது கர்மான்னு ஒன்று இல்லாததுனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த எழுத்தை வந்து சொல்கிறது இல்லை. ஆனால் கேது கர்மான்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கான எழுத்து என்னென்னா OZ அப்படிங்கிறது. இங்கே செவ்வாய் கர்மாக்குன்னு ஒரு எழுத்து வந்து கிடையாது. ஏன்னா தமிழ் நியூமராலஜியில் உங்களுக்கு 9ஆம் நம்பர் அப்படிங்கிறதுக்கு வந்து இங்கே நியூமராலஜியில் வந்து கிடையாது. ஆனால் ஆங்கிலத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுத்து வந்து நீங்கள் தமிழ் நியூமராலஜி இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆங்கிலத்தில் வந்து எழுத்து தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்படின்னு சொல்லும்போது ஆங்கில எழுத்து 9 சேர்த்திக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் கர்மாவுக்கு ஒரு எழுத்து இல்லை அப்படிங்கிறது விசாலையை சொல்லி கொடுத்துருக்காரு. அது சரியாகவும் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதில்ல, நான் அந்த எழுத்தை வந்து அது போட்டு குழப்பிக்காமல் நான் அப்படியே விட்டுறேன். குரு வழியை நம்ம வழியை விட்டு போயிடுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எழுத்துக்களாக இருக்கான்னு பாருங்கள், இருந்ததுன்னா மாற்றிக்கலாம். இப்போ இது சார்ந்த விஷயங்கள் இன்னொரு நுணுக்கமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேளை சூரிய கர்மா கொண்டு பிறந்திருக்கிறீங்க, அப்போது உங்கள் பேர் வந்து ஆனந்த் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இனியன் அப்படிங்கிற ஒரு பையன் கூட சேர்றீங்க அப்படின்னா அந்த இனியனுங்கிற பையன் எவ்வளோ தான் உங்களுக்கு நன்மை பண்ண முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு நன்மை பண்ண முடியாது.
ஆனால் அவன் அந்த அந்த பையனோட அந்த இனியங்கிற பையனோட இன்டென்ஷன் என்னவாக இருக்கும், உங்க நல்லது செய்யணும்னு இருக்கும். ஆனால் அந்த நல்லதை உங்களுக்கு செய்ய முடியாமல் என்ன பண்ணுவாங்க, அவங்க தவிப்பாங்க. இதுதான் விஷயம். நீங்கள் இப்போ ஆனந்துன்னு ஒரு பேர் இருக்கிற நீங்கள் வந்து ஆம்பூரில் போய் குடியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆம்பூரில் போய் குடியிருக்கும்போது உங்களுக்கு பெரிய பெரிய நன்மை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. அந்த ஆம்பூரில் நீங்கள் போய் நீங்கள் இருக்கக்கூடிய தெரு அப்படிங்கிறது செந்திலாண்டவர் தெரு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மொத்த ஊரும் சப்போர்ட் பண்ணுறதை விட அந்த இடம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படி நீங்கள் உங்கள் எழுத்து சார்ந்த விஷயங்களில் மாறுபட்ட தன்மையில் போய் இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து சந்திரகிரகத்தில் பிறகு ரவின்னு பேர் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி பேர் வச்சதே அவர் கொஞ்சம் நேரமாக இருக்கும். அதே ராஜின்னு ஒரு பேர், ராஜேஷ்ங்கிற பேர் அங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், ரெண்டு பேத்துக்குள்ள கிராஸ் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அப்படி ரொம்ப விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் இணைஞ்சு வாழ முடியுமே ஒழிய, அப்படி விட்டு கொடுத்து போனால் இணைஞ்சு வாழ முடியாது. அவங்க சந்திரகிரகமோடு பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க எழுத்துக்கள் அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு அப்படி எதிராக இருக்கும். அப்படி நிற்கும்போது அவங்க உங்களுக்கு நன்மை செய்ய நினைச்சாலும் அவங்க செய்ய முடியாமல் அவங்களும் தவிப்பாங்க. அவங்க நன்மையை பெற முடியலன்னு நீங்களும் தவிப்பீங்க. அதை மீறி அவங்ககிட்ட போனீங்கன்னா இவன் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டான். அதாவது ரவின்னு பேர் வச்ச ஒருத்தர் ராஜுகிட்ட போய் திரும்ப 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 நின்று இந்த ரவியினால் ராஜு சொல்கிறது செய்ய முடியாமல் போகும்போது அந்த ராஜு என்ன பண்ணுவார்னா, இந்த ரவி தான் மோசமானு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்ல ஆரம்பிச்சிடுவார். இவன் எதுவுமே சரியாக செய்ய மாட்டான்ப்பா, சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பான், வெட்டி வேலை அவங்களை போகிறதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த இந்த எழுத்துக்கள்லாம் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு பழகணுமோ அந்த அளவுக்கு பழகிக்கணும், அவ்வளோதான். யாரிடம் நீங்கள் நெருங்கி போகணும், யாரும் நெருங்கி போகக்கூடாது, இதுதான் சூட்சமம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த எழுத்துக்கள்லாம் போட்டிருப்பேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திர காலங்கள் என்ன கர்மா கொண்டு வந்து டைப் பண்ணி போட்டுறேன். நீங்கள் ரெண்டையும் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் தனியாக பார்த்துக்கங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா என்கிட்ட ஜாதகத்தை வச்சு அதுக்கான கட்டணம் கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஏதாவது வாழ்க்கை முறை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? விருப்பம் இருக்குங்க அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இதை மாற்றுறதுனா என்ன நடக்க போகுது, பெரிய மாற்றம் வருமா? இப்போ சொன்ன இல்லையா, ஒரு இணைவு அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேலை முடியும். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம எங்கே இருக்கணும், யார் கூட சேர்ந்து இருக்கணுமோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை என்ன பண்ணுவோம், உயர்ந்து தாழ்ந்து போகக்கூடிய வேலையை செய்யும். அப்போ அதற்கான வேலையை செய்து நம்ம என்ன பண்ணணும், அந்த விஷயத்தை கையில் எடுக்க தொடங்கணும். ஸோ அதை நீங்கள் செய்யறதுக்கு தொடங்குங்க. இறைவனை எல்லோரும் வணங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த இறைவன் எல்லாத்தையும் மாற்றிடுவான். அப்படி மட்டும் இல்லை, இது என்னை விட சிறந்த மருத்துவர்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள பார்க்கலாம். அப்படி என்னுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டதுனால நீங்கள் தாராளமாக என்ன பண்ண முடியும், 9943476587 அப்படிங்கிற நம்பர் தொடர்பு கொண்டு என்னிடம் உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதற்குரிய கட்டணத்தை செலுத்திவிட்டு. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.